மனித குலம் இன்று ஒரு மிக முக்கியமான சந்தியில நிற்கிறது. பல நூற்றாண்டுகளாக ஒவ்வொரு கலாசாரத்திலிருந்தும் பாரம்பரியத்திலிருந்தும் வந்த தீர்க்க தரிசன குரல்கள் இந்த காலத்தை பற்றி பேசியுள்ளன. அவை ஒரு பெரிய எழுச்சியின் காலகத்தையும் நமது சமூகங்களின் அடித்தளங்களையே அசைக்கும் ஒரு பெரிய மோதலின் காலத்தையும் சுட்டிக்காட்டியுள்ளன. பலர் இதை ஒரு உலகப் போர் என்று அழைத்துள்ளனர். இது நாடுகளுக்கும் படைகளுக்கும் ஆயுதங்களுக்கும் இடையிலான போர் மட்டுமல்ல, மனித உணர்வுக்குள்ளேயே நடக்கும் ஒரு போர். இவை பயத்தை உருவாக்க வெறும் கணிப்புகள் அல்ல. இவை வாழ்க்கையின் சுழற்சிகள் மற்றும் மனிதர்களின் செயல்களின் விளைவுகள் பற்றிய அவதானிப்புகள். உணர்வு துண்டு துண்டாக இருக்கும் போது மோதல் தவிர்க்க முடியாதது. இன்று நாம் உலகம் முழுவதும் காணும் பதட்டங்கள், பொருளாதார கவலைகள், அரசியல் பிளவுகள், இவை இந்த ஆழமான உள் பிளவின் அறிகுறிகள். இது நமது சொந்த இயல்பை பற்றி அறியாமல் வாழ்ந்த பல தலைமுறைகளின் உச்சக்கட்டம். கடந்த கால ஞானிகள், நீங்கள் அவர்களை நோஸ்ட்ராடமஸ், பாபா வங்கா அல்லது இந்த நிலத்தின் பண்டைய ரிஷிகள் என்று அழைச்சாலும் அவர்கள் சோதிடர்கள் அல்ல. அவர்கள் வாழ்க்கையின் இயக்கவியலை பற்றி ஆழமான நுண்ணறிவு கொண்ட தனிநபர்கள். மனித கர்மாவின் பாதையே நாம் நாமே தொடங்கி வைச்ச காரண காரிய சங்கிலியே அவர்களால் பார்க்க முடிந்தது. பேராசை, வெறுப்பு, பிளவு ஆகியவை உலகில் ஆதிக்கம் செலுத்தும் சக்திகளா மாறும்போது கிரகம் தவிர்க்க முடியாமல் ஒரு சுத்திகரிப்பு செயல்முறையை நோக்கி நகரும் என்பதை அவர்கள் கண்டார்கள். இந்த சுத்திகரிப்பு பெரிய அளவிலான மோதலா வெளிப்படலாம். இது ஒரு வேதனையான செயல்முறை, அனைத்து நஞ்சையும் மேற்பரப்பிற்கு கொண்டு வரும் ஒரு கடினமான கலக்கம். முடிவில்லா சண்டைகள், சுற்றுச்சூழல பேரழிவுகள் மற்றும் மனிதர்களேயே அடிப்படை நம்பிக்கை இல்லாதது போன்ற வடிவங்களில் இந்த நஞ்சு இப்போது வெளிப்படுவதை நாம் காண்கிறோம். இந்த இந்த வரவிருக்கும் குழப்பம் ஒரு வெளிப்புற சக்தியால் வழங்கப்படும் தண்டனை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாம் நமக்காகவே உருவாக்கிய ஒரு விளைவு. மிக நீண்ட காலமா மனிதகுலம் ஒரு வரையறுக்கப்பட்ட அடையாளத்திலிருந்து செயல்பட்டு வருகிறது. நாம் நம்மை நமது தேசியம், நமது மதம், நமது இனம் மற்றும் நமது குடும்பத்தா அடையாளம் கண்டுள்ளோம். இது நாம் மற்றும் அவர்கள் என்ன முடிவில்லாத சுவர்களை உருவாக்கியுள்ளது. இந்த பிரிவினை உணர்வுதான் அனைத்து மோதல்களுக்கும் விதை. ஒருவர் உங்களை விட வேறிட்டவர் என்று நீங்க நம்பும்போது அவர்களை சுரண்டுவது, அவர்களுடன் சண்டையிடுவது, அவர்களை அழிப்பது எளிதாகுது. தீர்க்க தரிசனங்கள் இந்த யதார்த்தத்துக்கு ஒரு கண்ணாடியை மட்டுமே காட்டுகின்றன. பிளவு மற்றும் கட்டாய அறியாத செயல்களில் வேரூன்றிய ஒரு உணர்வின் தர்க்க ரீதியான வேதனையான முடிவை அவை நமக்கு காட்டுகின்றன.
இருப்பினும் இந்த இருட்ட காலம் ஒரு முடிவு அல்ல, இது ஒரு அவசியமான மாற்றம். காய்ச்சல் என்பது நோயே அல்ல, அது உடலின் நோய் தொற்றை எதிர்த்து போராடி தன்னை குணப்படுத்தும் ஒரு வழி. அதேபோல் இந்த உலகளாவிய குழப்பம் ஒரு வகையான கிரக காய்ச்சல். இது பழைய வாழ்க்கை முறைகள், அறியாமை மற்றும் பிரிவினையின் பழைய கட்டமைப்புகள் உடைந்து கொண்டிருப்பதற்கான ஒரு அடையாளம். இந்த உடைவு குழப்பமானதாகவும் பயமுறுத்துவதாகவும் இருந்தாலும் புதிய மற்றும் உண்மையா அழகான ஒன்று பிறப்பதற்கான இடத்தை உருவாக்குறது. தங்கத்தை தூய்மைப்படுத்த தேவையான தீவிரம் இதுதான். நடப்பது ஒரு பெரிய கலக்கம். இந்த கலக்கத்தின் மூலம்தான் மனித குலம் முழுவதற்கும் ஒரு ஆழமான மாற்றத்துக்கான சாத்தியம் எழுகிறது. ஒரு சிறிய குடும்ப சண்டையிலிருந்து உலகப் போர் வரை அனைத்து மனித மோதல்களின் மூல காரணமும் ஒன்றே. ஒரு மனிதன் தன் சொந்த இயல்பால் ஆனந்தமாக இருக்க ஒரு வழியை கண்டுபிடிக்கல என்பதே அது. நீங்கள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியா இல்லாத போது வெளி உலகிலிருந்து மகிழ்ச்சியை பெற நீங்கள் தொடர்ந்து முயற்சிப்பீங்கள். இந்த தேடல் அதே காரியத்தை செய்யும் மற்றவர்களுடன் தவிர்க்க முடியாமல் மோதலுக்கு வழிவகுக்கிறது. நாடுகள் வளங்கள், சித்தாந்தங்கள் மற்றும் எல்லைகள் மீது மோதிக்கொள்கின்றன, ஏனெனில் அவை தங்களுக்குள் முழுமையற்ற தனிநபர்களை கொண்டுள்ளன. உண்மையில மகிழ்ச்சியான மற்றும் முழுமையான ஒரு மனிதனா மோதல்ல ஈடுபட முடியாது. அவர்களின் இருப்பு உலகிற்கு ஒரு காணிக்கையாக மாறும், ஒரு கோரிக்கையாக அல்ல. தற்போதைய உலகளாவிய நிலைமை இந்த உரிமையின் குறி ஒரு பெரிய அளவிலான வெளிப்பாடு. தீர்க்கதரிசிகளும் ஞானிகளும் இந்த காலத்தை பற்றி எச்சரித்துள்ளனர். ஏனெனிலே இந்த உள் வெறுமை ஒரு முக்கியமான கட்டத்தை அடைவதை அவர்கள் கண்டனர். கட்டாயத்தாலும் பாதுகாப்பற்ற தன்மையாலும் செயல்படும் மனிதர்களுக்கு இம்மென்ஸ் சக்தியை அளிக்கும் போது அழிவு ஒரு இயற்கையான விளைவு. இணைப்பிக்கான நம்ப முடியாத கருவிகளை நாம் உருவாக்கியுள்ளோம். ஆனாலும் நாம் முன்பை விட தனிமையா உணர்கிறோம். அனைவருக்கும் போதுமான உரை உற்பத்தி செய்யும் திறன் நமக்கு உள்ளது. ஆனாலும் லட்சக்கணக்கானோர் பட்டினி கிடக்கின்றனர். இது தொழில்நுட்பத்தின் அல்லது அரசியலின் தோல்வி அல்ல, இது மனித உணர்வின் தோல்வி. வரவிருக்கும் மோதல் இந்த அடிப்படை குறைபாட்டை நாம் பார்க்கும்படி பிரபஞ்சம் நம்மை கட்டாயப்படுத்தும் ஒரு வழி. இது மிக உயர்ந்த தீவிரத்தின் ஒரு விழிப்புணர்வு அழைப்பு. தற்போதைய புவிசார் அரசியல் நிலப்பரப்பு, அதன் மாறிவரும் கூட்டணிகள் மற்றும் பொருளாதார போருடன் வெறும் மேற்பரப்பு நாடம். உண்மையான போர் ஒவ்வொரு மனித இதயத்திலும் மனத்திலும் நடக்கிறது. இது நமது வரையறுக்கப்பட்ட அகங்கார சுயத்திற்கும் நமது உண்மையான இயல்பான எல்லைய உலகளாவிய உணர்வுக்கும் இடையிலான போர். தீர்க்கதரிசனங்கள் குறிப்பிட்ட தேதிகள் அல்லது நாடுகளை பற்றியவை அல்ல. அவை மனித அனுபவத்தில் ஒரு முக்கியமான மாற்றத்தை பற்றியவை. நமது சுய உருவாக்கிய பிரிவினைகளின் வலி தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாகி வேறு வழியில்லாமல் வா நாம் ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு காலத்தை பற்றி அவை பேசுகின்றன.
மோதலின் வலி மாற்றத்துக்கான ஒரு சக்தி வாய்ந்த தூண்டுதலாகும். இது நமது அடையாளம் மற்றும் இருப்பின் அடிப்படையே கேள்வி கேட்க நம்மை தூண்டுகிறது. எனவே உலகம் குழப்பத்தில் இருப்பதை காணும்போது பயத்தாலோ அல்லது விரக்தியாலோ மூழ்கிடாதீர்கள். ஒரு பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருப்பதற்கான ஒரு அடையாளமா அதை பாருங்கள். பழைய அறியாத வாழ்க்கை முறை சிதைந்து கொண்டிருக்குது. இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. மனித வரலாற்றில் முதன்முறையா நமக்கு தேவையான தகவல் தொடர்பு கருவிகளும் ஒரு உலகளாவிய விழிப்புணர்வும் உள்ளன. இது ஒரு நனவான தேர்வை செய்ய நமது கடந்த கால கர்மாவின் வேகத்தை ஒரு பேரழிவு மோதலுக்கு இழுத்து செல்ல நாம் அனுமதிக்கலாம், அல்லது இந்த நெருக்கடி தருணத்தை நமக்கும் வரவிருக்கும் தலைமுறைகளுக்கும் ஒரு புதிய எதிர்காலத்தை நனவாக உள்முகமா திரும்பி உருவாக்க நாம் பயன்படுத்தலாம். இந்த தேர்வு நமது தலைவர்களிடம் இல்லை, ஆனா நாம் ஒவ்வொருவரிடமும் உள்ளது. அனைத்து கலாச்சாரங்களிலும் மதங்களிலும் ஒரு பொதுவான மற்றும் ஆழமான எதிர்பார்ப்பு உள்ளது. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை எதிர்பார்க்கிறார்கள். முஸ்லிம்கள் இமாம் மஹ்தியை எதிர்பார்க்கிறார்கள். இந்துக்கள் கல்கி அவதாரத்தை பற்றி பேசுகிறார்கள். பத்தர் மைத்ரேயரை எதிர்பார்க்கிறார்கள். பெயர்கள் வேறுபட்டவை, கதைகள் வேறுபட்டவை, ஆனால் சாரம் ஒன்றே. மிகப்பெரிய இருள் மற்றும் சண்டைக்கு பிறகு ஒரு வழிகாட்டும் ஒளி தோன்றும் என்று மனித குலம் எப்போதும் ஒரு ஆழமான அறிவை கொண்டுள்ளது. இது மக்களுக்கு நம்பிக்கை அளிப்பதற்காக சொல்லப்படும் ஒரு கற்பனை கதை மட்டுமல்ல, இது உணர்வு சுழற்சிகளின் ஒரு உள்ளுணர்வு புரிதல். மனிதகுலம் தனது சொந்த படைப்பின் இருளில தொலைந்து போகும்போது அறிவொளிக்கான ஒரு சாத்தியம் சக்தி வாய்ந்த முறையில் வெளிப்படும். இந்த எதிர்கால தலைவர் ஒரு ராஜாவாகவோ அல்லது அதிகாரத்துடனோ ஆளுமையுடனும் ஆட்சி செய்யும் ஒரு அரசியல்வாதியாகவோ இருக்க மாட்டார். அவர்களின் இருப்பு புதிய சட்டங்களை அல்லது புதிய மதத்தை அமர்த்துவது பற்றியாக இருக்காது. மாறா அவர்கள் மனித குலத்திற்கான ஒரு புதிய சாத்தியக்கூறின் வாழும் உதாரணமாக இருப்பார்கள். அவர்கள் இருப்பு மோதல் இல்லாமல் வாழவும், காரணமின்றி மகிழ்ச்சியாயிருக்கவும், வாழ்க்கையின் அனைத்தையும் ஒன்றாக ஏற்றுக்கொள்ளவும் முடியும் என்பதை நிரூபிக்கும். இந்த இருப்பு வானத்திலிருந்து இறங்கும் ஒரு அற்புதம் அல்ல, இது மனித உணர்வின் ஒரு மலர்ச்சி. இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு தனிநபருக்கும் சாத்தியமான ஒரு சான்று. அவர்கள் உங்களை நம்ப சொல்ல மாட்டார்கள், அனுபவிக்க ஒரு முறையே உங்களுக்கு வழங்குவார்கள். அத்தகைய ஒருவரின் செயல்பாடு உலகின் பிரச்சனைகளை நமக்காக தீர்ப்பது அல்ல, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் உறங்கிக் கொண்டிருக்கும் தெய்வீக தீப்பொறிய தூண்டுவதுதான். அவர்கள் ஒரு ஆன்மீக தூண்டுதலாய் இருப்பார்கள். அவர்களின் இருப்பு மூலம் உள் நல்வாழ்வு மற்றும் விடுதலைக்கான பாதையை அனைவருக்கும் அணுகும்படி செய்வார்கள்.
தீர்வுகள் நமக்குள் இருப்பதை விட்டு உள்முகமாக திரும்பி அனைத்து அனுபவங்களின் மூலத்தையும் உள்ளே கண்டுபிடிப்பதில கவனம் மாறும். இதுவே இறுதி புரட்சி, மதத்திலிருந்து பொறுப்புக்கு ஒரு மாற்றம். இது வேதங்களை நம்புவதிலிருந்து உங்கள் சொந்த உணர்வின் தன்மையை ஆராய்வதற்கு ஒரு நகர்வு. இதுவே அவர்கள் கொண்டு வரும் புதிய உலகம். இந்த உன்னைக்கும் உருவம் ஒரு மதத்தை உருவாக்க வரவில்லை, மாறாக பிளவுபடுத்தும் மத அடையாளங்களுக்கான தேவையை முடிவுக்கு கொண்டு வர வருகிறது. அனைத்து ஆன்மீக செயல்முறைகளின் சாரமும் ஒன்றே, ஒரு மனிதன் தனது வரம்புகளை கடந்து தனது சொந்த இயல்பின் உலகளாவிய தன்மையை அனுபவிக்க உதவுவது. இது மக்கள் தொகையின் கணிசமான பகுதிக்கு ஒரு வாழும் யதார்த்தமாக மாறும்போது பழைய அடையாளங்கள் வெறுமனே மறைந்துவிடும். இந்துவாகவோ கிறிஸ்தவனாகவோ முஸ்லிமாகவோ இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் உங்களை எல்லாவற்றின் ஒரு பகுதியாக உணர்வீங்கள். இதுவே இறுதி ஒற்றுமை. அன்பு, இரக்கம் மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய தன்மை ஆகியவை தார்மீக போதனைகள் அல்ல, மாறா அறிவொளி பெற்ற மனித குலத்தின் இயற்கையான வெளிப்பாடா இருக்கும் ஒரு உலகம். பழைய உலகத்தின் சாம்பலிருந்து எழும் உலகம் அடிப்படையில் வேறுபட்டதாக இருக்கும். இது எல்லா பிரச்சனைகளும் மாயமாக மறைந்துவிடும் ஒரு சொர்க்கமா இருக்காது. மாறாக மனிதகுலம் தனது பிரச்சனைகளை கட்டாயத்துக்கு பதிலா உணர்வுடன் கற்றுக்கிட்ட ஒரு உலகமாக இருக்கும். சமூகத்தின் அடிப்படை பொருளாதாரம் என்பதுக்கு பதிலா மனித நல்வாழ்வாழ்வாக மாறும். ஒவ்வொரு தனிநபரும் தங்கள் முழு திறனையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆதரவான சூழலை உருவாக்குவதே முதன்மை நோக்கமாக இருக்கும். உள்பொறியியல கவனம் செலுத்தப்படும். மகிழ்ச்சியான, அமைதியான மற்றும் அன்பான மனிதர்களை உருவாக்குதல். அத்தகைய மனிதர்கள் நிறைந்த ஒரு உலகம் இருக்கும்போது ஒரு அழகான சமூகம் இயற்கையான விளைவாகும். இந்த புதிய சகாப்தத்தில் இரக்கம், அன்பு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய தன்மை போன்ற குணங்கள் அடைய வேண்டிய இலட்சியங்களாக இருக்காது. அவ மனித தொடர்புகளின் அடிப்படை அம்சமாக இருக்கும். அனைவரையும் உங்களின் ஒரு பகுதியா நீங்கள் உணரும்போது, இரக்கம் என்பது நீங்கள் பயிற்சி செய்யும் ஒன்றல்ல, அது நீங்கள் இருக்கும் நிலை. அன்பு என்பது ஒருவருக்காக நீங்கள் உணரும் உணர்ச்சி அல்ல, அது நீங்கள் இருக்கும் விதமே. இந்த மாற்றம் தனிநபருக்குள் தொடங்குது. மேலும் மேலும் மக்கள் உள்முகமாக திரும்பி தங்கள் உணர்வின் எல்லையற்ற பரிமாணத்தை தொடும்போது இது உலகுக்கு பரவி நமது குடும்பங்கள், சமூகங்கள் மற்றும் நாடுகளின் தன்மையையே மாற்றும். இப்படித்தான் ஒரு புதிய உலகம் கட்டப்படுகிறது. ஒரு நேரத்தில் ஒரு உணர்வுள்ள மனிதன். தீர்க்கதரிசனங்களில் பேசப்படும் பெரிய போர், அதன் சாராம்சத்தில் மனித அகங்காரம் உணர்வின் ஒளியில கரைவதற்கு முன் நடக்கும் இறுதி போராட்டமாகும்.
இது விடியலுக்கு சற்று முள்ள இருட்ட நேரம். இந்த காலகட்டத்தின் வலி மற்றும் துன்பம் ஒரு புதிய மனித குலத்தின் பிறப்பின் பிரசவ வலிகள். இந்த பார்வையை நிலைநிறுத்தி அதை நோக்கி அர்ப்பணிப்புடன் செயல்படுவது மே முக்கியம். இந்த மாற்றத்துக்கு ஒரு பார்வையாளராக இருக்க வேண்டாம், ஒரு செயலில் பங்கேற்பாளராக இருங்கள். இப்போதைக்கு உலகுக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் உங்களை மேம்படுத்துவது, ஒரு அமைதியான, மகிழ்ச்சியான மற்றும் சமநிலையான தனிநபராக மாறுவது. ஒரு நிலையான உலகம் நிலையான மனிதர்களின் அடித்தளத்தில் மட்டுமே கட்டப்பட முடியும். எனவே எதிர்காலத்தை பயத்துடன் பார்க்காமல் ஒரு ஆழமான சாத்தியக்கூறுடன் பார்ப்போம். ஆம், ஒரு பெரிய கலக்கம் மீது வந்துள்ளது. ஆனா இது மனிதுலத்திற்கு ஒரு பொற்காலத்தின் வாக்குறுதியை கொண்டு வரும் ஒரு கலக்கம். தீர்க்கதரிசனங்கள் ஒரு தீர்ப்பு அல்ல, அவை ஒரு எச்சரிக்கை மற்றும் ஒரு அழைப்பு. அவை உள்முகமாக திரும்பி அன்பு, ஒளி மற்றும் சிரிப்பு நிறைந்த ஒரு உலகத்தை உருவாக்க நனவான தேர்வை செய்ய ஒரு அழைப்பு. எதிர்காலம் கல்லில் செதுக்கப்படவில்லை, இது ஒரு வாழும் விஷயம். அதை நாம் ஒவ்வொரு கணமும் நமது எண்ணங்கள், நமது உணர்ச்சிகள் மற்றும் நமது செயல்களா உருவாக்குறோம். மனித வாழ்க்கையின் அற்புதமான சாத்தியக்கூறுக்கு தகுதியான ஒரு எதிர்காலத்தை உருவாக்க நாம் தேர்வு செய்வோம்.